சிவபெருமானின் அம்சமாக கருதப்படுகிற ஆதிசங்கரர் அவர் காலத்தில் இருந்த சமண மதம் உள்பட பல்வேறு எழுபத்தி ரெண்டு மதங்களின் ஆதிக்கத்தில் இருந்து இந்து மதத்தை மீட்டு நிலைநிறுத்தி அதன் பெருமையை உலகிற்கு அறிவித்தார். அதன் தொடர்ச்சியாக ஆன்மீகவாதிகள் மட்டுமல்லாது குடும்பஸ்தர்களும் கடைபிடிக்கக்கூடிய ஐந்து உபதேசங்கள் என்னவென்று அறிந்திடுவோம். இன்றைய கேரளாவின் திருச்சூர் மாவட்டத்தில் உள்ள காலடி என்னும் சிறிய ஊரில் சிவகுரு ஆரியாம்பிகை என்பவர்களின் மகனான ஆதிசங்கரர் அவதரித்தார். அத்வைதம் என்ற சித்தாந்தத்தை உருவாக்கிய ஆதிசங்கரர் தனது முப்பத்தி ரெண்டு வயதிற்குள்ளேயே மூணு முறை பாரத தேசத்தை நடந்தே சென்று இந்து மதத்தின் பெருமைகளை மக்களிடம் எடுத்துரைத்தார். பாரத தேசம் முழுவதையும் திசைகளுக்கு ஒன்றாக நான்காக பிரித்து நான்கு மடங்களை நிறுவி அதன் தலைமை பீடமாக காஞ்சியில் காமக்கோடி பீடத்தை நிறுவினார். தமது சீடர்களான பத்மபாதர், சுரேஸ்வரர், ஹஸ்தாமலகர், தோடகாச்சாரியார் ஆகிய நான்கு பேரையும் அதன் தலைமை பீடாதிபதிகளாக நியமித்து இந்து மதத்தை காத்திருக்கும்படி செய்தார். இறுதியில் காமக்கோடி பீடத்தின் முதன்மை மடாதிபதியாக பதவியேற்ற பின்னர் முப்பத்தி ரெண்டு வயதிலேயே இறைவனுடன் ஐக்கியமாகி முக்தியடைந்தார். அத்தகைய சிறப்பு வாய்ந்த ஆதிசங்கரர் கடைசியாக செய்த உபதேசம் சோபான பஞ்சகம் என ஐந்து உபதேசங்களாகும். சோபானம் என்றால் படிகளின் வரிசை என்று பொருளாகும். பஞ்சகம் என்றால் ஐந்து என்று அர்த்தமாகும். சோபான பஞ்சகம் என்பது ஐந்து ஸ்லோகங்கள் கொண்ட சிறிய நூலாகும். உபதேச பஞ்சகம் என்றும் சாதாரண பஞ்சகம் என்றும் கூறப்படுகின்ற இந்த லோகத்தில் மோட்சத்தை அடைவதற்கான வழிகளை சங்கரர் விளக்குகிறார். உபதேசங்கள். தினந்தோறும் தவறாமல் வேதங்களை படித்து இறைவனை பூஜை செய்து வர வேண்டும். அவ்வாறு செய்வதன் வாயிலாக கர்மாக்களின் பலனை எதிர்நோக்காமல் இறைவனுக்கு அர்ப்பணம் செய்து பழக வேண்டும். சத் சங்கத்திலேயே நிலைத்திருந்து கர்மாக்களை விட்டு விட வேண்டும். ஆத்ம ஞானி ஒருவரிடம் சரணடைந்து குரு உபதேசத்தின் பொருளை அறிந்து கொள்ள வேண்டும். வேதத்தில் உள்ள மகா வாக்கியங்களை விசாரணை செய்திட வேண்டும். புத்தி கூர்மையால் அஞ்ஞானத்தை தவிர்த்து பிரம்மத்தை உணர வேண்டும். தாமே பிரம்மம் என்பதை உணர்ந்து அகந்தையின்றி அறிவாளிகளிடம் வாதம் செய்யாமல் இருக்க வேண்டும். பசி என்ற நோயை தீர்க்க உணவை மருந்தாக கருதி மிதமாக எடுத்துக்கொள்ள வேண்டும்.
ஆசையை துறந்து சுகத்தையும் துக்கத்தையும் சமமாக கருத வேண்டும். மனிதர்களை புகழ்வதை விட்டு இறைவனை மட்டுமே புகழ்ந்து பாட வேண்டும். தனிமையில் பரபிரம்மத்தை பற்றி நினைவுகளுடன் பிரம்மத்திலேயே நிலைத்திருக்க வேண்டும் என்று கூறினார். அவ்வாறு இருப்பதால் இல்லறத்தில் இருந்து கொண்டே ஆன்மீகத்தின் உச்சத்தை தொடலாம் என்று ஆதி சங்கரர் கூறினார்.